ஐயப்பனை வழிபடும் போது என்ன விதமான மந்திரங்கள் வந்து நம்ம சொல்லணும்?
மந்திரங்கள் இந்த சரணகோஷம் நூற்றி எட்டு சரணகோஷம் சொன்னாலே போதும் உங்களுக்கு.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
மனிதனுக்கு ஆசைன்றது நிறையா இருக்குது. ஆசை க கட்டுப்படுத்தினாலே உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாமே நல்லா ஆயிடும். செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த நாற்பத்தெட்டு நாள். அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா, இன்னைக்கு மாலை போட்டுட்டு கிளம்பி போகிறாங்க, இருமுடி கட்டிட்டு கிளம்புறாங்க பார்த்தீங்களா, அப்போ திரும்பி பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. பம்பை நதியாம் புண்ணிய நதியாம் கங்கையில் நீராடின்னு கங்கைக்கு ஈக்குவலான ஒரு நதியை வந்து பம்பைன்னு சொல்லுவாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா கே எஸ் ஜி வெங்கடேசன் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கைலாசத்துக்கும் போறீங்க, தொடர்ந்து நாற்பத்தி ஒரு வருஷம் வந்து ayyappan கோயிலுக்கு போயிட்டே இருக்கீங்க. என்ன சார் ayyappan மேல ஏன் அவ்வளவு பற்று?
ayyappan மேலே எனக்கு பற்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து எங்கள் அப்பா தான் அதுக்கு காரணம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து திரு நம்பியார், அப்பாவும் நம்பியாரும் ஒரே ட்ராமா கம்பெனியில் இருந்தவங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜமாணிக்க பிள்ளை கம்பெனின்னு சொல்லிட்டு அப்போது வந்து சரித்திர நாடகங்கள், அப்புறம் வந்து இந்த பக்தி நாடகங்கள் நிறைய போட்டிருக்காங்க. அப்போ ரா ராமாயணம், மகாபாரதம், அப்புறம் ayyappan நாடகம் அந்த காலத்தில் முத முதல்ல போட்டது ராஜமாணிக்க பிள்ளை கம்பெனி தான். அப்போது நம்பியார் நம்பியார் குருசாமி இருக்காங்களே, அவர் வந்து இவ்வளோ வருஷம் அவர் போயிருக்கிறது காரணம்னா ஐம்பது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிஸ்லேயே இந்த நான் ட்ராமா இந்த நாடகம் போடும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என் ராஜமாணிக்க பிள்ளையே வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க. நடிகர்கள் அங்கே பாய்ஸ் கம்பெனியில் யார் யார் இருந்தாங்களோ அவ்வளோ பேர் கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு அதை பற்றி தெரியும். அப்புறம் அவர் அவர் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் குருசாமி நம்பியார் சாமி வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவருக்கு அந்த அது அந்த ப பக்தி விடல் அவருக்கு ayyappan வந்து அவருக்கு ரொம்ப ஐயப்பத்தை மற்றவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக என்ன பண்ணார், அவரே வந்து சபரிமலைக்கு போக ஆரம்பித்தார். அப்போது என்ன பண்ணார், அவருக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எடுத்துகிட்டு அவர் சினி ஃபீல்டு தானே உங்களுக்கு. ஸோ அப்போ வந்து யார் யார் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து யார் யார் விரும்புகிறாங்களோ அவரோட வரணுன்றதுக்காக விரும்புகிறோம். அதில் எங்கள் அப்பாவும் போனார். அப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காரில் போனாங்க. அப்போ வந்து நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மா மாலை அவர் ஆரம்பத்தில் அவர்கிட்ட போய் மாலை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் புறப்படும் போது காரில் தான் போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு இருபது கார் போகணும். அதில் நாகேஷ் இருந்தார், முத்துராமன் இருந்தார் அவருக்கு அப்போது. அப்புறம் பிஎன் சுந்தரன் இருந்தார், ஸ்ரீகாந்த் இருந்தார், எல்லாருமே வந்து அப்படி போயிட்டு இருந்ததா. அப்போது வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் அப்பா அதில் போனதுனால எங்கள் சித்தப்பா கே எஸ் சபரிநாதன் வந்து அவர் வந்து அவர் ஆரம்ப காலத்தில் அவரும் சபரிமலைக்கு போக ஆரம்பித்தார். அவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து போக ஆரம்பிச்சிருந்தார்.
அப்போ சிக்ஸ்டி நைனில் வந்து என்ன வந்து இப்போ அவர் கூப்பிட்டார். அப்பா போகிறதுனால நான் அங்கே நம்பியார் சாமி கூட போகலான்னு நினைக்கும்போது சித்தப்பா கூட நீ போகணும்னு சொல்லிட்டு அப்புறம் சித்தப்பா தான் கூப்பிட்டார். அவர் கூட நான் சபரிமலைக்கு போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு நம்பியார், ஏன்னா எங்கள் அப்பா நம்பியார் சாமி கூட போகணுன்னு ஆசைப்படும் போது நான் அதில் போகணுன்னு நான் நான் பண்ணேன். அது அதுக்கப்புறம் நம்பியார் ட்ரூப்பில் நான் சேர்ந்தேன். ஏன்னா சேர்த்து விட்டது வந்து இத்தனை எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பாவே போதும். பட் இருந்தாலும் அங்கே வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணுன்றதுக்காக சங்கர கணேசனை சேர்த்து விட்டார். கணேஷ் இருக்கார்ல, அவர் தான் வந்து அங்கே ரெக்கமெண்ட் பண்ணி சேர்த்து விட்டார். அதில்
சபரிமலைக்கு போறதுக்கு முன்னாடி என்ன விரதமெல்லாம் வந்து அந்த மாலை போட்டிருக்கவங்க வந்துட்டு அனுசரிக்கணும் சார்?
என் சைடில் குருசாமி நம்பியார் எங்களுக்கு சொன்னது என்னென்னா, செய்யும் தொழிலே தெய்வம். ஓகே, அப்போது இப்போ வந்து சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம நடிக்க போகிறோம். நடிக்க போகும்போது உங்களுக்கு வந்து இது சேவ் பண்ணி ஆகணும் அந்த கேரக்டருக்கு. அப்போ நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அது வந்து அது அதுக்காக நீங்கள் வந்து ஏன்னா சபரிமலைக்கு மாலை போடுறவங்க வந்து தாடி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த தாடி எதுக்காக வச்சுருக்கலான்றதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது சபரிமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு மகாத்மியம் அதில் என்ன இருக்குன்னா, எல்லாரும் ஒன்று. சபரிமலைக்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா எல்லோரும் தாடி மீசை வச்சுருப்பாங்க. அவங்க அந்த ஒரு க சில பேர் கருப்பு கருப்பு அணிஞ்சு அணிஞ்சிருப்பாங்க, சில பேர் ப்ளூ இருக்கும், சில பேர் ரெட்டு, அந்த மாதிரி காவி இதெல்லாம் போடுவாங்க. அந்த மலைக்கு போகும்போது யார் பணக்காரங்க யார் ஏழைன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாரும் ஒரே. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து கா நம்ம ஐயப்பனோடது. அதுக்காக தான் அந்த தாடி வளர்த்துது. இதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலுக்கு நம்ம பக்தியாக இருக்கும்போது இது நம்ம எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்றதான். அதே மாதிரி இப்போ போலீஸ்லேயும் எடுக்கலாம். சில பேர் அது பர்மிஷன் வாங்கி வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அது மாதிரி அப்போது வந்து பார்த்திங்கன்னா விரதம் வந்து இருக்கும்போது ஒரு நான் அது நிறைய பேர் வந்து அந்த நவம்பர் பதினேழு வரும். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் தான் மாலை போடுறது. அப்போது காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து குளிச்சுட்டு அதுக்கு முந்தின நாளோ இல்லை ரெண்டு நாள் முன்னாடியோ நம்ம வந்து நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்ருக்கலாம், இல்லை வந்து வெளியில் போய் சாப்பிட்ருப்போம், வீட்டில் செஞ்சுருப்பாங்க. பட் ஆனால் சுத்தமாக இருக்கணும்னா ரெண்டு நாள் முன்னாடியே நம்ம வந்து வீட்டை சுத்தம் பண்ணிக்கணும்.
ஓகே,
அந்த வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அது வந்து சில இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நைட்டு சாப்பிட்டுட்டு காலைல போகிறோம், அதெல்லாம் கூட பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அது குருசாமி அதான் சொல்லி கொடுத்துருக்காரு. ரெண்டு நாள் முன்னாடியே வீடெல்லாம் சுத்தமாக பண்ணி ரொம்ப வந்து அது வச்சுக்கிட்டு நமக்கு இப்போ அவங்க கல்யாணம் ஆனவங்களும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, அவங்க அம்மா இருந்து செய்வாங்க, இல்லை அக்கா தங்கச்சி இருந்து செய்யலாம். பட் அவங்க அதே மாதிரி அவங்க மாதவிடாய் இல்லாமல் இருக்கணும் அந்த டயத்தில். அந்த மாதிரி அவங்க வந்து எல்லோரும் செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு எந்த குருசாமியை கூட நம்ம மா நினைக்கிறோமோ அவர்கிட்ட போய் அவர்கிட்ட போய் மாலை போட்டுக்கலாம்.
Okay sir. மாலை அணி அணிவதற்கான முக்கியத்துவம் என்ன? எதுக்காக மாலை அணியணும்?
மாலை அணிவிருக்கு அதாவது வந்துங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடம்பை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மனிதனுக்கு ஆசைன்றது நிறையா இருக்குது. ஆசை க கட்டுப்படுத்தினாலே உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாமே நல்லா ஆகிடும். உங்களுக்கு அந்த ஆசை ஒன்று இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நம்ம எல்லாமே வந்து நம்ம சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம், துணி போடணும்னு ஆசைப்படுறோம், கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், வீடு பெரிய வீடு வாங்கணும் போடுறோம். நமக்கு இது போதும் அப்படின்னு நினச்சோம்னா சாப்பாடு மட்டும்தான் இருக்கும். அதுலேயும் அதிகமாக சாப்பிட்றவங்க இருக்காங்க சொல்கிறேன். ஸோ இது வந்து இது ஒரு கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு நாற்பத்தெட்டு நாள் எதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள் இதே பார்த்திங்கன்னா இப்போ இதுலேயும் இருக்குது, உங்களுக்கு வந்து கிறிஸ்டின்லேயும் இருக்குது, முஸ்லீம்ஸ்லேயும் இருக்குது. அவங்க வந்து அந்த அவங்க இப்போ ரம்ஜான் அப்போ இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க பார்த்திங்கன்னா இந்த
ம். கிறிஸ்டின்ஸும் இருப்பாங்க சார்.
ஆமாம் அவங்க கிறிஸ்டின்ஸும் இருக்காங்க.
ம்.
இதே வந்து மூணு மதத்துலேயும் உண்டு.
ம் ம் ம்.
அதுக்கு ஒரே ரீசன் வந்து நீங்கள் இஷ்டப்படி இருப்பீங்க, ஆனால் உங்கள் உடம்புக்காக உங்கள் நல்லதுக்காகவும் நீங்கள் வந்து குடும்பத்தில் நல்லா இருக்கணும், உங்கள் கோபதாபங்களை விடணும்.
ம்.
உங்களுக்கு இயற்கையாக ஒரு குணங்கள் இருக்கும் பாருங்க, அந்த குணத்தை விட்டுட்டு உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நினைக்கணும். கடவுளை பிரார்த்தனை காலையும் சாயந்தரமும் அதை பூஜை பண்ணணும், உங்களுக்கு வந்து சரண கோஷம் போடணும். இதெல்லாம் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்து ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது தான் வச்சுக்கோங்களேன். இந்த ஒழுக்கத்தை வந்து நீங்கள் நார்மலாக வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி நமக்கு ayyappan க்கு மாலை போட்டால் தான் இப்படி இருக்குன்னு சொன்னால் அதை நம்ம செய்வோம். அதுதான் மெயின் ரீசனாக, அதுதான் மெயின் ரீசன்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா பழனிக்கு போ போகிறோம், இல்லை எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அந்த மாதிரி தான். அதில் ayyappan உம் கொஞ்சம் பிரசித்தி ஆயிடுச்சு இந்த மாலை போட்டு இருக்கிறதுன்றது.
ம்.
ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வந்து லிக்கர் சாப்பிடக்கூடாது, அப்புறம் ஏ இந்த மாதவிடாய் இருந்ததுன்னா அவங்கள பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் இருந்ததுனால உங்களுக்கு இது ரொம்ப ayyappan வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமாக இருக்கு. ஏன்னா நம்ம ஒழுக்கமாக இருக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து இந்த செப்டம்பர் மாதமே வந்து அந்த விரதம் இருப்பாங்க நார்மலாகவே. ஆமாம், அதே அந்த அதுலேயே வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு இவங்க வந்துடுறாங்க. பட் ஏதோ ஒன்று நம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம ஒழுங்காக இருக்கணும் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. மெயினாக நம்ம யார் மேலேயும் கோவப்படக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சாந்தமாக அதை டீல் பண்ணணும். நம்ம மைண்டு வந்து ஃப்ரீயாக வச்சுக்கணும். அது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் யாருமே அது செய்கிறது இல்லை. அது ஒரு மாலை போட்டவங்க ஒரு பத்தோ பதினஞ்சு பர்சன்ட் தான் செய்வாங்க. அவங்களையும் அறியாமல் அந்த கோபம் வந்துடும். பட் நீங்கள் கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக்கணும். ஏன்னா கோபம் தான் உங்களுக்கு உடம்புக்கு கெடுதலேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒழுக்கம் தான். மாலை போடுறதுக்கு மெயின் ரீசன் இதுதான்.
ஐயப்பனை வழிபடும் போது என்ன விதமான மந்திரங்கள் வந்து நம்ம சொல்லணும்?
மந்திரங்கள் என்ன சரணகோஷம் நூற்றி எட்டு சரணகோஷம் சொன்னாலே போதும் உங்களுக்கு. அந்த ஏன்னா அந்த சரணகோஷம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்ம இங்கேருந்து புறப்பட்டு நம்ம சபரிமலைக்கு போகிற வரைக்கும் உள்ள அந்த நாற்பத்தெட்டு மைல், இப்போலாம் வந்து ஏழு மைலில் போகிறாங்க, நாற்பத்தெட்டு மைலில் போகிறாங்க. அந்த நாற்பத்தெட்டு மைலில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அதில் வந்துடும். அதில் ஆரம்பித்த உடனே வந்துடும். சாமியை சரணமைப்பா, ஹரிஹர சூர சரணமைப்பா, அச்சன்கோவில் அரசு சரணப்பா, ஒவ்வொரு ஊராக வந்து அதுக்கப்புறம் க கரிமலை ஏற்றமே சரணமைப்பா, உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்துடும் உங்களுக்கு வந்து அதிலே வந்துடும் எல்லாமே. அதுக்கு அந்த நூற்றி எட்டும் அதில் வந்துடும் உங்களுக்கு. ஏற்றி விடப்பா இறக்கி விடப்பான்னுவாங்க. அது வந்து அந்த சரணகோஷம் நம்ம சொல்ல சொல்ல நமக்கு கல் முள்ளும் காலுக்கும் மெத்தை அப்படின்னுவாங்க. ஏன்னா வந்து அங்கே கரடு முள்ளாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இந்த நாற்பத்தெட்டு நாள். அதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா, இப்போ நம்ம செருப்பு போடலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செருப்பு போடாமல் வீட்டை கூட செருப்பு போட்டுட்ருக்கோம். காரணம் வந்து இப்போ வந்து அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு சுத்தமாக பார்க்கும்போது. பட் ஏன் செருப்பு போடணுன்றாங்கன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம செருப்பு போடாமல் இருந்தோம்னா அங்கே நடக்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே நடக்கும்போது உங்களுக்கு கால் வந்து நல்லா வந்து ரஃப் ஆகிடும்.
ம்.
அப்போது அந்த மலையில் நடக்கும்போது உங்களுக்கு கஷ்டம் தெரியாது.
ஓ,
அந்த நாற்பத்தி நாள் செருப்பு இல்லாமல் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறோம்ல, அது அங்கே யூஸ் ஆகும்.
ஆமா, கண்டிப்பா. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம், அதுக்கு தான் அது.
விரதம்னாலே போடக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
ஆமாம், இன்னொரு விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து நான் இருமுடி கட்டு, இருமுடி கட்டுன்றது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில், அப்போது இப்போ வசதி வசதிகள் நிறையா இருக்குது. அப்போல்லாம் வசதிகள் கிடையாது. ஒரு மு ஒரு முடியில் வந்து துணி எல்லாமே இருக்கும், அதில் துணி எல்லாமே இருக்கும். இன்னொரு முடியில் பார்த்தீங்கன்னா வா போ போ நம்ம போகும்போது என்ன சாப்பிடணும் அது அத்தனையும் அதில் போட்டு அரிசி முத கொண்டு அதில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை தான் வந்து போகும்போது போகிற வழியில் வந்து ஆக்கி போட்டு எல்லாம் சாப்பிட்றது. இன்னொரு விஷயம், வாய்க்கரிசியும் அதில் வச்சுருவாங்க. அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா இருமுடியில் வந்து போகிற வழி, இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் இப்போது நம்ம ஒரு மனைவியோ ஒரு குடும்பத்தாரோ ஒருத்தர் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு கிளம்பி போகிறாங்க, இருமுடி கட்டிட்டு கிளம்புறாங்க பார்த்தீங்களா, அப்போ திரும்பி பார்க்கக்கூடாதுன்னுவாங்க. கோ நம்ம வந்து இறைவனை நம்பி போகிறோம், ayyappan நம்பி போகிறோம், ayyappan எல்லாத்தையும் பார்த்துப்பான் அப்படின்ற நம்பிக்கையோடு நம்ம போகிறோம். அப்போ தான் அவங்கள வந்து கடவுளாக பார்த்தா எல்லோரும் வந்து சாமி கும்பிட்றது. அப்போது ஏதோ ஒரு காரணத்தினால, உங்களை விதினாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து போயிருந்தா அதுக்கு முன்னாடியே நீங்கள் வாய்ப்பரிசி வாய்க்கரிசி கொடுக்குறது தான் அந்த இருமுடியில் இருக்கிறது.
அதான் வீட்டில் இருக்கவங்களாம் அந்த மூணு தடவை அந்த அரிசி போடுறது அதுக்காக.
ஆ அந்த அரிசி போடுறது அதுதான்.
Okay okay.
அது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காட்டில் மிருகங்கள் இருக்கும், நிறையா விஷயங்கள் அப்போ இருந்தது. ஸோ அதுக்கு அதுதான் முறை, அது அந்த சம்பிரதாயம் தான் அதுக்கு இருக்கிறது.
சபரிமலைக்கு செல்வதற்கு, sabarimala போகணும்னா இந்த காலம் தான் சரியான காலம், இந்த மாசத்துல போனா சரியா இருக்கும்னா எந்த காலம் சரியான காலம்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டலம் மகரம் ரெண்டு தான் வந்து இருக்கிறது. அதை வந்து நவம்பர் பதினேழாம் தேதி வந்து திறப்பாங்க. டிசம்பர் இருபத்தாறாம் தேதி மண்டல பூஜை அப்போ முடியும். அதுக்கப்புறம் மூணு நாள் கேப் இருக்கும். திருப்பி முப்பத்தி ஒன்றாந்தேதி திறப்பாங்க. டிசம்பர் ஜனவரி இருபது வரைக்கும் இருக்கும். பதினாலாம் தேதி அவர் பர்த்டே. ஸோ பதினாலாம் தேதி அன்றைக்கி தான் அந்த வந்து ஜோதி அங்கே தெரிகிறது. அதுலேருந்து அதுக்கப்புறம் ஒரு ஆறு நாள் ஏழு நாள் வந்து கழித்து தான் மூடுவாங்க. இது இல்லாமல் மாத பூஜைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மலையாள மாதம் ஆரம்பிக்கிறதும் ஒரு அஞ்சு நாள் வந்து திறந்துருக்கும். ஸோ நம்பியார் குருசாமி என்ன பண்ணுவார்னா, எங்களோட இது எங்களோட போயிட்டு அவர் தனியாக, ஏன்னா எங்களோட போகும்போது ஒரே ஒரு வாட்டி தான் தரிசனம் பண்ணுவார் அவர். காரணம் வந்து நாங்கள் நம் நாங்கள் நூற்றி நாற்பது பேர் போவோம். அப்போது அப்போ நூற்றி நாற்பது பேருக்கும் வந்து ச அங்கே போகணுன்றப்போ அவங்களுக்கு தரிசனம் பண்ணுறதுக்காக அவங்க பர்மிஷன் கொடுப்பாங்க. ஏன்னா அவர் நம்பியார் சாமி பர்மிஷன் கொடுப்பாங்க. அந்த பர்மிஷன் ஒரே ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணுவார். அந்த டயத்தில் அவர் வந்து அவர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வரமாட்டார்.
எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக.
நாங்கள் ஆமாம் நாங்கள் தான் வந்து அங்கே எங்கே தானே ஸ்டே பண்ணோம், ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்டே பண்ணி தனித்தனியாக அவங்க விஷயம் தனியாக வருவோம்.
ஆஹா.
ஆனால் அந்த மொத்தமாக வரும்போது அது ஒரு அதே மாதிரி ரெண்டாவது வாட்டி கீழே கிளம்பும்போது ஒரே ஒரு வாட்டி தரிசனம் பண்ணுவார். அதுக்கு மேலே அவர் ஏன்னா மத் நம்ம கூட்டிகிட்டு வர ayyappa சுவாமிகள் அவங்க நல்லபடியாக வீடு திரும்பணும், அவங்க நல்லபடியாக சந்தோஷமாக பக்தியோடு சாமி கும்பிடணும்னு தான் அவரோட விருப்பம். அவருக்காக அவர் போகிறது வந்து மாச பூஜைக்கு போவார். அவருக்காக அவர் வந்து தனியாக நிம்மதியாக வந்து பார்க்கணுன்னு மாச பூஜைக்கு போவார். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் ஜூலை மாதம்லாம் அங்கே மழை பெய்யும் உங்களுக்கு.
ஆமா.
அது அந்த அந்த டைமும் நல்லாயிருக்கும். ஆனால் ஆக்சுவலாக அது ஒரு விதமாக அவங்களுக்கு நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சின்ன பம்பை எல்லாம் தண்ணி இருக்கும், எல்லாம் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மகர பூஜை முடிஞ்சு மார் பிப்ரவரி மார்ச் மாதம் போனோம்னா அப்போ வந்து ப பங்குனி உத்திரம்னு வருவோம் அங்கே வந்து. ஸோ மார்ச் மாதம் போகலாம். இது அதை விட்டால் அது மற்ற மாதம் மாதம் போகலாம் உங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து க்ரௌடு வந்து எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால இப்போ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து ஃபாரஸ்ட், ஏன்னா சபரிமலையே ஒரு ஃபாரஸ்ட்டோட அவங்க அவங்க இதில் தான் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ அங்கே வந்து இப்போ அதிகம் முன்னாடியெல்லாம் நாங்கள் தங்கிட்டு இருந்து இப்போ அங்கே தங்க முடியாது. ரொம்ப கா காட்டேஜஸ் கம்மியாகிடுச்சு. உங்களுக்கு க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கிறனால எல்லாருமே பம்பையில் தங்கிட்டு கீழே இருந்து மேலே போயிட்டு வர மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நெய் அபிஷேகம் பண்ணுறது அங்கே தங்கி பண்ணுவோம் ஆக்சுவலாக.
இப்போ என்ன பண்ண, இங்கேயே வந்துட்டு காலையில் எர்லி மார்னிங் போய், இப்போ என்ன ஒரு டைம் காலையில் வந்து அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா ஒரு மணியோடு அந்த நெய் அபிஷேகம் முடிஞ்சிடும். ஸோ அது அந்த மாதிரி இப்போது பண்ணியிருக்காங்க இப்போது. ஏன்னா க்ரௌடு ஏற ஏற இப்போ நிறைய முன்னாடிலாம் வந்து இந்த பம்பையில் இருக்கும், இப்போ பம்பையில் கிடையாது, நீலக்கல்லுன்ற இடத்துல வந்து நிப்பாட்டி அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து போகிற மாதிரிலாம் நிறைய இப்போ க்ரௌடுக்கு தகுந்தாப்புல பண்ணுறாங்க. பட் மாத பூஜையில் அது இருக்காது.
சபரிமலை போகும்போது சார் நிறைய இடங்கள் இருக்கும். நிறைய பேர் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ சபரிமலை போகும்போது இந்த முக்கியமான இடங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா என்ன இடங்கள்லாம் இருக்குது சார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மூணு வழியில் போகலாம். ஒன்று வந்து செங்கோட்டை ரூட்டு, அதாவது குற்றாலம் போய் குற்றாலத்துலேருந்து செங்கோட்டை ஆரியங்காவ் அப்படி போய் ஒன்று புனலூர் போய் பத்தனம்திட்டா போய் நம்ம ச சபரிமலைக்கு வரலாம். இன்னொரு ரூட்டு ப எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நம்ம தேனி தேனி வழியாக போய் குமுளி போய் குமுளிலேருந்து பீருமேடு இருக்கும். பீருமேடுலேருந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கோழிக்கான எஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதில் மேலே போனீங்கன்னா மேலே அது வந்து போ யூஸ்வலாக போகும்போது சபரிமலைக்கு பம்பை வழியாக போகிறது மேலே ஏறணும், இது வந்து கீழே இறங்கணும். அது நாங்கள் நம்பியார் குருசாமியோட போகும்போது நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஜோதிக்கு போவோம். அப்போ கண்ட்ரோல் பண்ண முடியாது க்ரௌடு. நாங்கள் நூற்றி நாற்பது பேர் போகிறோம். அதனால் இப்போ நம்ம பம்பா வழியாக போகணும். எல்லாருமே பம்பா வழியாக தான் போவாங்க. நாங்கள் நாற்பத்தெட்டு மைல் வந்து இப்போ பேட்டை துள்ளிட்டு அதுக்கப்புறம் பேரூர் தோடுன்னு இருக்குது, அந்த இடத்துல வந்து அழுத வந்து அழுதையில் நைட் ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறம் நைட் ரெண்டு மணிக்கு புறப்படுவோம். என்ன ரீசன்னா உங்களுக்கு வந்து எல்லோரும் டார்ச்சு எல்லாருக்குமே ஒரு அந்த பையில் எல்லாமே இருக்கணும். பா பாய், அப்புறம் வந்து டம்ளரு, டார்ச்சு, எல்லா மெடிசன்ஸ் எல்லாமே வச்சுருப்போம். நைட்டில் போகும்போது தெரியாது அந்த ஏற்றம் இருக்குது. ஏன்னா அழுது பேர் வந்தது காரணமே அழுதுகிட்டே ஏறணுன்ற மாதிரி தான் ஒரு அந்த கஷ்டம்ன்றது. கரிம அதான் அழுது மலை கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் அப்படின்னு ஒரு பாடுவார் வீரமணி. ஸோ அழுதை ஏறி இறங்கி கரிமலை ஏறி இறங்கி போகிறது. இது ஒரு ரூட். இது வந்து நாற்பத்தெட்டு மைல் ரூட்டு. இன்னொன்று பம்பை ரூட்டு. இப்போ நான் சொன்ன இது பாருங்களா, இந்த வந்து அந்த கோழிக்கான எஸ்டேட்லேருந்து புல்மேடுன்னு சொல்லுவாங்க. புல்மேடு அந்த காலத்தில் புலிமேடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த புல்லாம் வந்து நம்ம ஆள் உயரமாக இருக்கும். ஸோ மிருகங்கள் அந்த காலத்தில் இருந்து இப்போ வந்து நம்ம நடமாட்டம் இல்லாத டயத்தில் வந்து மிருகங்கள் அங்கே வரும். பொதுவாக மிருகங்கள் இடத்துல தான் இப்போ கோயிலே இருக்குது அங்கே, புரியுதுங்களா? ஸோ அப்போது வந்து அதுக்கு வந்து நீங்கள் கீழேருந்து ஏறணும். அது நான் என்ன நாலு வருஷம் முன்னாடி க்ரௌடாக இருக்கனால புல்மேடு வழியாக இறங்கி திருப்பி புல்மேடு வழியாக ஏறி இந்த சைடு தேனி வழியாக வந்துடுவோம். ஸோ இந்த மூணு ரூட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூணு ரூட்டில் நீங்கள் நீங்கள் வந்து எந்த கோயில் தமிழ்நாடு எந்த கோயிலுக்குள்ளார நம்ம போகலாம். இப்போ வந்து சில பேர் நவகிரகங்கள் போயிட்டு போவாங்க, சில பேர் வந்து இந்த சைடு திருவண்ணாமலை போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சமயபுரம் போயிட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்போ பிள்ளையார் பிள்ளையார் இது இப்போ இந்த சைடு திருச்சி உச்சி பிள்ளையார் இருக்குது, அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் திருவானைக்கால் இப்படி போகிறவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் போனீங்கன்னா கேரளா சைடு, அதாவது வந்து பம்பா வழியாக பாருங்கன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, ட்ரெயினில் போய் கோயம்புத்தூரில் இறங்கிட்டாங்கன்னா அங்கேருந்து காரில் போவாங்க. இல்லை கார்லேயே போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு அங்கே எல்லா கோயிலும் பார்ப்பாங்க. கு குருவாயூர்லேருந்து வந்து திருப்பறையாறுலேருந்து உங்களுக்கு வந்து ஆலப்புழாலேருந்து அதுக்கப்புறம் பகவதி அம்மன் பகவதி அம்மன் கோயில் இருக்குது. நிறைய கோயில்கள் அங்கே கேரளாவில் இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த குருவாயூருக்கு போயிட்டு போவாங்க. இப்போது சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு திருப்பதிக்கு போகிறவங்களும் இருக்காங்க. திருப்பதிலேயும் இந்த சபரிமலை கூட்டம் இருக்கும். ஏன்னா இந்த சபரிமலை சீசனில் தான் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய கோயிலுக்கு போவாங்க. இப்போ நான் எங்கள் நம்பியார் குரூப்பில் அப்போ போகும்போது எப்படின்னா, நாங்கள் ஒரு ஏழு எட்டு நாள் பிளான் பண்ணுவார். அப்போ அப்போ எப்படின்னா மேக்ஸிமம் வந்து நாங்கள் பெரிய பாதையெல்லாம் போவோம். முப்பத்தி ஒன்றாந்தேதி இருமுடி கட்டுவோம். இங்கே இருமுடி கட்டிட்டு இப்போ ஒன்றாந்து முப்பத்தாந்தேதி நைட்டு புறப்பட்டு ஒன்றாந்தேதி நாங்கள் வந்து நேராக திருச்சிக்கு அம்மா மண்டபம் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே காலையில் வந்து காவிரியில் குளிச்சுட்டு அவர் எல்லாம் பிளானிங் அப்படி தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிளானிங் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுவார்.
பம்பா நதியில நீராடுவதற்கான காரணம் என்ன? ஏன் போறவங்க பம்பா நதியில குளிக்கிறாங்க?
அது பார்த்திங்கன்னா பம் பம்பை நதியாம் புண்ணிய நதியாம் கங்கை நீராடி, கங்கைக்கு ஈக்குவலான ஒரு ஒரு நதியை வந்து பம்பைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அப்படி அப்படி ஒரு பியூராக இருக்கிறது பம்பை இது இருந்திருக்கு. இப்போது இப்போ இவ்வளோ நாள் எல்லாரும் அங்கே போகிறாங்களே, அங்கே போயிட்டு அங்கே போய் நீங்கள் வந்து இப்போ எப்படி கங்கையில் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த தர்ப்பணம் பண்ணுறது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. கங்கையில் போய் உங்களுக்கு பிடிச்சதை விட விடணும்னு சொல்லுவாங்க. அந்த காசிக்கு போய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலானது இந்த பம்பை நதி. ஸோ பம்பா நதியில் வந்து போயிட்டு குளிச்சுட்டு நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறாங்க, அதை பண்ணிக்கலாம். அது அதாவது உங்களுக்கு என்ன ஆசைகள் உண்டோ அதை செஞ்சலாம். உங்களுக்கு மூணு வாட்டி முழுங்கி எந்திரிச்சிட்டு அங்கே வந்து பம்பா கணபதி இருக்குது. அந்த கணபதி கிட்ட, ஏன்னா இப்படி இங்கேருந்து பம்பை வழியாக போகிறவங்க பம்பையில் வந்துட்டு கணபதி கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து போவாங்க. பட்டு நாற்பத்தெட்டு மைல் வரவங்க அங்கே தான் ஜாயின் ஆகும். அந்த பம்பையில் அந்த பம்பா கணபதியான தான் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வாபரசாமி இருக்கும் அங்கே. வாபரசாமி அவரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் மேலே ஏறுவோம் உங்களுக்கு. ஸோ அது பம்பைன்றது ரெண்டாவது. பம்பையில் வந்து அங்கே இப்போ நாற்பத்தெட்டு மைல் நாங்கள் போகிறவங்க பம்பையில் ஸ்டே பண்ணிவிட்டு அன்றைக்கி அங்கே நம்ம பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆராட்டுன்னு ஒன்று இருக்கும் உங்களுக்கு வந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்குகள் வச்சு அதை அப்படியே வந்து ayyappa ஐயப்பனை தாளாட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து ayyappan சாமியை வச்சுட்டு அந்த விளக்குகள்லாம் வச்சு தலால் அது ஒரு இப்போ எல்லாமே இது மாதிரி தான் உங்களுக்கு காசியில் நடக்கிற மாதிரி தான் இங்கேயும் நடக்கும் உங்களுக்கு.
கன்னிசாமியா முத முதல்ல சபரிமலைக்கு போறவங்க முக்கியமா யார் கூட சார் போகணும்? ஏன்னா கன்னிசாமினா அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கன்னி பூஜை வைப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. கன்னிசாமியா போறவங்க யார் கூட போகணும்?
கன்னிசாமியாக போகிறவங்க மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து த அப்பா மலைக்கு போனார்னா மேக்ஸிமம் வந்து சன்னை கூட்டிகிட்டு போவாங்க. அது வந்து முடிஞ்ச வரைக்கும் தன் பெற்றோரோடு போவாங்க. சில சமயத்தில் வந்து இந்த மாதிரி குருசாமி குருசாமி நம்பியார் சாமி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ட்ரூப்பில் கூட அனுப்பி விடுவாங்க. பெரிய பெரிய குருசாமி இருக்கிறவங்கள. எனக்கு என் பையனுக்கு நான் ஃபஸ்ட் டைம் போனப்போ ஒரு அனுபவமாச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக, நான் மொத்தம் நாற்பத்தி ஒரு வருஷத்தில் இருபத்தி ரெண்டு வருஷம் நான் நம்பியார் குருசாமியோட நான் போயிருக்கேன். என் பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சபரிமலைக்கு கூப்பிட்டு போகணுன்றதுக்கு அவன் அவனை வந்து நான் வந்து நம்பியார் சாமிக்கு தான் நான் கூப்பிட்டு போகிறேன். அப்போது வந்து என்ன, அவனும் இதே மாதிரி விரதம் இருந்து மா கண்டிப்பாக மாலை போட்டு நான் நாற்பதுல இருந்து கட்டு இருமுடி கட்டுற அன்னைக்கு வரும்போது நம்பியார் சாமி என்ன சொல்லிட்டாரு, உங்கள் பையன் சின்ன பையன், அவனை வந்து இந்த பெரிய பாதையில் கூப்பிட்டு போக முடியாது, பம்பா வழியாக போகணும்.
ஓகே,
பம்பா வழியில் நீங்கள் வந்து நீங்கள் யாராக இருந்தால் தான் போக முடியும், இல்லாட்டினா அவங்களுக்கு வந்து அவன் போக முடியாதுன்ட்டாங்க.
சரி
அவன் வந்து மாலை போட்டிருக்கான், விரதம் இருந்திருக்கான், புறப்படுற அன்றைக்கி அவன் முடியாதுன்ட்டாங்க.
சரி சரி சரி.
அவனுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக போச்சு. என்னடா நம்ம கன்னிசாமியாக இருந்துட்டு நம்மளை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா. அப்போ என்ன பண்ணாங்க, நாங்கள் போயிட்டு அந்த ஆறு ஏழு நாள் நான் இப்போ பெரிய பாதையில் போயிட்டு ரிட்டர்ன்லாம் வந்ததுக்கப்புறம் அடுத்த நாளே நம்ம ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் இருக்கார், அவர் என்ன பண்ணார், உங்கள் உன் பையன் தானே போகணுன்னு ஆசைப்பட்டான், நம்ம அடுத்த நாளே போவோம் திருப்பி மலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு போயிட்டு வந்து அன்றைக்கி நைட்டு வந்தோம்.
ம்
அடுத்த நாள் காலையிலே திருப்பி அவனுக்கு இருமுடி கட்டி நாங்கள் மலைக்கு போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு அவனை பம்பா வழியாக கூப்பிட்டு போனோம்.
சரி.
அதுக்கப்புறம் அவன் வந்தான். அவன் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் என் கூட வந்தான். ஆனால் அந்த முதல் முதல்ல கன்னிசாமியாக இருக்கும்போது இது என்ன, எதுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்குன்னா, அதை வந்து அவன் பத்திரமா பார்த்துக்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கணும். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா கை குழந்தைங்கள்லாம் எடுத்துகிட்டு வராங்க, கை குழந்தைங்க மாலை போட்டு எடுத்துகிட்டு வராங்க. ரொம்ப அவங்களாம் ஒரு ஒரு நடந்துருவாங்க, கை குழந்தைங்களும் கையில் தூக்கிட்டு தான் போகணும். பட் அதில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ரொம்ப க கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த கூட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க. இப்போ கூட என்னோடய நண்பர்கள் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க போயிட்டு வந்தாங்க. இப்போ முப்பத்தி ஒன்றாந்தேதி அங்கே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் க்யூவில் நின்றுருக்காங்க அங்கே.
ஆஹா.
ஸோ அப்போது குழந்தைங்களை வச்சுட்டு அவஸ்தைப்படுறாங்க. போலீஸ்காரனால கா ஒன்றும் அவங்க ரொம்ப பெரிய வேலை பார்ப்பாங்க அங்கே. அந்த ப பதினெட்டாம் படி ஏறும்போது ரொம்ப கஷ்டம் அது. ஸோ அதை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க குழந்தைய கூப்பிட்டு போக ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து மாச பூஜைக்கு போயிட்டு வாங்க, அதுதான் நல்லது.
கண்டிப்பா சார்.
ஒரு க கன்னி சாமியை கூப்பிட்டு போனால் மினிமம் அவனுக்கு ஒரு அஞ்சு ஆறு வயசாவது இருந்தால் நல்லது.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.